ஹாய் மக்களே, இன்னைக்கு நாம் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? பச்சை பட்டாணி தொக்கு, முட்டைக்கோஸ் பொரியல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், மாங்காய் கூட்டு, அதுக்கப்புறமா பொரிச்ச மீன், பெரிய சாலை ரெண்டு மீன் பொரிச்சது. அதுக்கப்புறமா நமக்கு தேவையான சாதத்தை போட்டுக்கலாம். நாலு கரண்டி சாதத்தை போட்டு அடித்து குழச்சி ஊற்றி சாப்பிட வேண்டியதான். சூர மீன் கறி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சூர மீனில் ஊறுகாய் போட்டால் இதை விட டேஸ்ட்டாக இருக்கும், குழம்புக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெகு சீக்கிரத்தில் சூர மீன் ஊறுகாய் நாம் போடலாம். இப்போது நம்ம பொரித்த மீன், முட்டைகோஸு, பச்சை பட்டாணி, மாங்காய் எல்லாத்தையும் வச்சு சாப்பிடலாம்.